வணக்கம், welcome to K L biology NEET. ஒரு நாள் ஒரு நீட் கேள்விகள் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியூட்டிரோமைசிட்டுகளின் உறுப்பினரில் பாலியல் நிலை கண்டறியப்பட்டால், டியூட்டிரோமைசெட்டுகள் வந்து பெரும்பான்மையாக வந்து பாலிலா இனப்பெருக்கம் தான் அவங்க செய்வாங்க இல்லைங்களா? அப்போது அவங்க பாலின பெருக்கம் அப்படி அவங்க கண்டறியப்பட்டால் அவங்க எதுவாக மாறுவாங்க ஜென்ரலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆஸ்கோமைசெட்டுகளாவோ அல்லது பெசிடியோமைசெட்டுகளாவோ மாறுவார்கள். ஏன்னா அவங்களோட ஒருவேளை அவங்க வந்து மூதாதையர்கள் அவங்க பரிணாம வளர்ச்சியில் அதுலேருந்து வந்திருக்கலாம் அப்படின்றது தெரியப்படுகிறது இல்லையா? அப்போ இந்த கேள்விக்கான பதில் என்னவா இருக்கும்? பெசிடியோமைசெட்டுகள், ஆஸ் ஆஸ்கோமைசெட்டுகள், அதாவது இரண்டும் ஆ மற்றும் இ என்பதுதான் இதற்கான சரியான பதில். இது புரிஞ்சுதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Please support K L biology NEET.